ஓம் சாய்ராம். என் அன்பு குழந்தையே, நாளை பொன்னான புதனில் நீ நினைத்த விஷயங்கள் சந்தோஷமாக நடக்கப் போகிறது. ஆம் செல்லமே, இந்த சாயப்பா சொல்வதை கேட்டு ஆனந்த கண்ணீரோடு தூங்கு என் செல்லமே. வாழ்க்கை என்றால் கஷ்டமான நேரம் எல்லோருக்கும் வரத்தான் செய்யும். அதற்காக சோர்வடைந்து இந்த வாழ்க்கையே வேண்டாம் என்று நினைத்தால் இந்த பூமியில் ஒருவர் கூட இருக்க மாட்டார்கள். உன் வாழ்க்கையில் தடங்களை ஏற்படுத்தும் தடங்கல்கள், துன்பங்கள் எல்லாம் அடுத்தடுத்து வரத்தான் செய்யும். நான் உனக்கு கொடுத்த வாய்ப்புகள் தான், உன்னை தேடியிருந்த வாய்ப்புகள் எல்லாம் நான் கொடுத்த வாய்ப்புகள் தான். அதை மனதார ஏற்றுக்கொள், நிச்சயம் அதில் வெற்றி பெறுவாய். இனி நடக்கப் போவதை மட்டும் பார். நீ கேட்ட வாழ்க்கை நிச்சயமாக அனைத்தும் கிடைக்கப் போகிறது. நீ தலை நிமிர்ந்து வாழப்போகிறாய் என் செல்லமே, சந்தோஷமாக வாழப்போகிறாய். அதற்கான நாளும் நாம் நேரமும் வந்துவிட்டது. உனக்கான வாழ்வில் நடக்கும் விஷயங்கள் எல்லாமே ஏற்கனவே தீர்மானிக்கப்பட்டது தானே. என்னிடம் நீ வேண்டி வேண்டி கேட்டுக்கொண்ட பல விஷயங்களில் ஒரு சில விஷயங்கள் உனக்கு தாமதித்து கொண்டுதான் இருக்கிறது. அவற்றையும் நீ பெறும் நேரம் வந்துவிட்டது. நீ இழந்து போனதையும் தொலைத்து விட்டதையும் நான் அறிவேன். என் கண்கள் காணாமல் எதுவும் நடக்க முடியுமா? இருந்தும் இவ்வளவு நாள் பொறுமையாக மௌனமாக இருந்ததற்கு காரணம் அவை தற்போது மீண்டும் உன்னிடமே தகுந்த பலனோடும் வட்டியோடும் ஆசீர்வாதத்தோடும் வந்து சேரப்போகிறது. இப்போது உனக்கு சந்தோஷமான சூழல் அமைந்திருக்கிறது. உனக்கு மன நிம்மதியை தரும் நாட்கள் நெருங்கி கொண்டிருக்கிறது. அது நாளை கிழமை, நாளை புதன்கிழமை காலை வெள்ளி நாளை பொழுது உனக்கான பொழுதாகத்தான் விடியப் போகிறது. உன்னை காக்கும் கவசம் நான். நீ இழந்ததை விட அதிகமாக பெறப்போகிறாய். உனக்கு இனி எல்லளவும் கவலையோ பயமோ வேண்டாம். எல்லாம் என் செயல்தான் என நம்பு என் செல்லமே. அது நன்மையோ அல்லது எது தீமையோ அல்லது எது உன்னை பொறுத்தமட்டில் தீமையோ, என்னை வணங்கிய பின்பு நீ அனுபவிக்கும் ஒவ்வொன்றும் என்னால் தான். அது உனக்கு நன்மையே மட்டும்தான் தரும். நான் நினைத்த ஒவ்வொன்றும் நடந்து கொண்டிருக்கிறது என நீ ஆச்சரியப்படும் அளவுக்கு அற்புதமானது நிகழ இருக்கிறது. அதை பெற்றுக்கொண்டு இனி மகிழ்ச்சியாக இருக்கப் போகிறாய் என் செல்லமே. உன் தேவைகளும் உன் பிரார்த்தனைகளும் ஒன்றன் பின் ஒன்றாக நிகழும். அதனுடைய அதிசயத்தை காண உள்ளாய். வீண் சிந்தனை வேண்டாம், மனதை கெட செய்துவிடும். உன் சாயப்பாவை நம்பு, நிச்சயமாக நடக்கும் என் செல்லமே. இந்த பிரபஞ்சத்தில் நம்மை விட சிறப்பாக சிலர் வாழலாம். ஆனால் நம்மளுடைய வாழ்க்கையை நம்மை விட சிறப்பாக யாராலும் வாழ்ந்துவிட முடியாது.
உனக்கு ஏன் இதை நான் சொல்கிறேன் என்றால், உனக்கு கிடைத்துள்ள வாழ்க்கை என்பது உன் கர்ம வினையாகும். அது கடவுளின் ஆணையும் கூட. அதில் பலனை எதிர்பாராது நன்மை செய்து வாழ்வதே நன்மை. இந்த பூமியில் அங்கமாக இருந்து இந்த உலகை காணும்போது இறுதியில் நீ வெறுப்பினை தான் அடைகிறாய். எப்போது நீ ஒரு அங்கமாக உலகத்தை காண்கிறாயோ அப்போது நீ அனைத்தையும் நேசிக்கிறாய். ஆகவே எந்த விதத்திலும் தாங்க முடியாத துன்பம் வந்தாலும் அந்த சமயத்தில் ஓம் சாய்ராம் ஓம் சாய்ராம் என்று என் நாமத்தை மட்டும் உச்சரிக்க மறந்து விடாதே. எந்த ஒரு இக்கட்டான சூழ்நிலையும் நீ சாதிக்க பிறந்தவன் என்பதை நினைவில் வைத்துக்கொள். பெரிய வேலையாக இருந்தாலும் வெற்றிகரமாக நாள் உனக்கு நல்லபடியாக நான் முடித்து தருகிறேன். நீ செய்ய வேண்டியது ஒன்றே ஒன்றுதான். அது உன் லட்சியத்தை அடைய உடனே இன்றே வேலையை தொடங்கு. துன்பத்தைக் கண்டு சிலையாகி விடாதே. சோதனைக்குள் தான் சாதனையின் முகவரி இருக்கிறது. நிமிர்ந்து நட, நிச்சயம் வெற்றி கிடைக்கும். முன்னால் வாழ்க்கையில் உயர்ந்த நிலையை அடைய வைப்பது இந்த சாய்பாபாவின் பொறுப்பு என் செல்லமே. தொட முடியாத இடத்தில் கனவு இருந்தாலும் அதை தொட்டுவிடலாம். என் மீது முழு நம்பிக்கை வை. ஆம் செல்லமே, விதர்ப்பமான பேச்சுக்களும் செய்கைகளும் உன் முன்னர் மற்றவர்களால் நடக்கிறதா? உன் கோபம், வெறுப்பு, எரிச்சலின் உச்சத்தில் அதன் பேச்சுக்கே செய்கைகளும் கொண்டு போய் விடுகிறதா? கவலைப்படாதே. உன் மனதில் சில விஷயங்களில் இன்னும் தெளிவு தேவைப்படுகிறது. பக்குவம் அடைய வேண்டியதாயிருக்கிறது. அதை நீ கற்றுத் தெரிந்து கொள்வதற்காகவே இந்த நிகழ்வுகள் நடக்கிறது. அமைதியாய் சுமூகமான முறையில் ஒரு விஷயத்தை கையாளும் பண்பு என்பது அறிவுடைமையில் விளங்கும் சிறந்த பண்பாகும். பிறவிலேயே அறிவுடைமையாக ஆன்மா நீ. விரைவில் புதிய அத்தியாயம் நடக்கும், சிறப்பாக தொடங்க உள்ளது. உனக்கு பிடித்த ஒன்றை உன் சாயப்பா தரப்போகிறேன். உனது லட்சியத்தை அடைய எத்தனை தடைகள் வந்தாலும், எத்தனை தடவைகள் தோற்றாலும், உன்னை இழிவாக யார் பேசினாலும் கூட தளர்ந்து போகாதே. நீ கீழே விழுந்தாலும் எழுந்து ஓடத் துவங்கு. வரும் அருமையான புதன்கிழமை விடியலில் நல்லதொரு திருப்பம் உன் வாழ்வில் ஏற்படும். நிச்சயமாக நம்பிக்கையோடு இரு. வாழ்க்கையில் அனைத்தும் கிடைத்தால்தான் நான் மகிழ்ச்சியாக இருப்பேன் என்று எண்ணாமல் இந்த பிறவியில் அது சாத்தியமில்லை. காரணம், குறையில்லாத மனித வாழ்க்கை இதுவரை இல்லை என்பதுதான் சாத்தியம். உன்னிடம் இல்லாத ஒன்றை எண்ணி எண்ணி ஏக்கம் கொள்வதுதான் உன் நிம்மதியை கெடுத்துவிடும். மகிழ்ச்சி என்பது இன்னொருவரால் வரக்கூடியது அல்ல. மகிழ்ச்சியோ துன்பமோ இதில் நீ எதை தேர்ந்தெடுக்கப் போகிறாய் என்பது உன்னிடமே உள்ளது. மகிழ்ச்சி என்பது உன் கையில் இருக்கக்கூடியது. அதற்கு முதல் படியாக உன் தேவைகளை கட்டுக்குள் கொண்டு வருவது மிக அவசியம்.
வாழ்க்கையில் நான் சொல்வதை புரிந்து செயல்படு. இதை ஒரு உறுதிமொழியாக எடுத்து செயல்படு. ஆம் செல்லமே, மகிழ்ச்சி என்பது உன் கையில் இருக்கக்கூடியது. அதற்கு முதல் படியாக உன் தேவைகளை கட்டுக்குள் கொண்டு வருவது மிக மிக அவசியம். இதைத்தான் புரிந்து செயல்படு என்று சொல்கிறேன். ஆகவே இனி வரும் நாட்கள் முதல் நல்லது நடக்கத் தொடங்கிவிடும் பார். நான் சொல்வதை கேட்டு நடந்தால் உன் வாழ்க்கையில் வெற்றி நிச்சயம். நீ <clears throat> பயணிக்கும் பாதையில் என்னுடைய துணை நிச்சயமாக இருக்கும். ஆனால் வழியில் முட்களும் இருக்கும். நீ என்னதான் கவனமாக பார்த்து பார்த்து நடந்தாலும் சில முட்கள் உன்னை காயப்படுத்தத்தான் செய்யும். காயம் வலியை உண்டாக்கும். ஆனால் அந்த வலியை நீ தூக்கி எறிந்து தொடர்ந்து வெற்றி நடை போட்டு பயணித்தால் இறுதியில் உன் கால்கள் மலர்கள் நிறைந்த செம்மையான பாதையில் பயணிக்கும். நிச்சயமாக நாளை உனக்கு நல்லதை நடத்தி காட்டுவேன். நாளை புதன்கிழமை உனக்கு நல்லதொரு திருப்பமாக இருக்கும் என் செல்லமே. என் செல்லமே, நிம்மதியாக தூங்கி பல நாட்கள் ஆகிறது என்று என்னிடத்தில் புலம்புகிறாய். இந்த சாயப்பா சொல்வதை கேட்டுவிட்டு நிம்மதியாக தூங்கு. நீ நினைத்த விஷயங்கள் எல்லாம் சந்தோஷமாக நடக்கப் போகிறது. நிச்சயமாக இது சாய்பாபாவின் சத்திய வாக்கு. உனக்கானதெல்லாம் நல்லதே நடக்கும், நல்லதே நடக்கும். ஓம் சாய்ராம், ஓம் சாய்ராம். ராம்ஜி அருள் கிடைக்கட்டும்.